வணக்கம். முதல்ல நம்ம நடிகர் விஜய் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா போன வருஷம் மாணவர்களுக்கு 10th +2ல அதிக மார்க் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தி உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தினார் தளபதி நடிகர் விஜய். அதே போல இந்த வருடமும் மாணவர்களை எல்லாம் அழைத்து அவர்களோட பழகி சிரிச்சு போட்டோக்களுக்கு போஸ்ட் கொடுத்து எல்லாமே பண்ணி அவங்களுக்கு வைர கம்மல், வைர மோதிரம், வைரத்தோடு அப்படின்ட்டுலாம் கொடுத்து அவங்கள மகிழ்ச்சி படுத்தி இருக்கிறாருங்கிறது அந்த மாணவர்களுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்துமோ நமக்கும் அப்படியான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. நடிகர் விஜய் அவர்களுக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவிச்சுக்கிற ஒரு அற்புதமான தருணம் இது. இந்த தருணத்துல நடிகர் விஜயை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற விஜய் மாணவர்கள் கிட்ட என்ன பேசியிருக்கிறாரு, அதற்கு நாம பாராட்டுக்களை விஜய் அவர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணுமா? ஏதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் சொன்னதை அடுத்து அந்த தலைவருக்கு நாம நன்றியை சொல்லணுமா? அப்படி நன்றியையோ பாராட்டுகளையோ சொல்லும்படியான பேச்சு இருந்ததா? எனக்கு தெரிந்து கடந்த வருடம் கட்சி தொடங்குவதற்கு முன்பு மாணவ மாணவிகளை அவர் எப்படி சந்தித்து பேசி பரிசுகள் கொடுத்து ஊக்கப்படுத்தினாரோ அதே போலத்தான் கட்சி ஆரம்பித்து ஒரு தலைவராகவும் ஆகிவிட்ட விஜய் அவர்கள் சாதாரணமான பேச்சைத்தான் நிகழ்த்தி இருக்கிறார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அவருடைய உரை இல்லை என்பதுதான் உண்மை. இது ஒரு உரைகள் அப்படிங்கிற மாதிரிதான். விஜய் அவர்கள் இந்த இடத்துல அவர் வந்து நிறைய விஷயங்களை பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஒண்ணு. ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் இதுவரை பத்திரிகையாளர்களை சந்தித்து நான் ஏன் கட்சி ஆரம்பிச்சேன்னா அப்படின்னு எதுவுமே சொல்லவில்லை. அவருடைய நிலைப்பாடு, அவருடைய கொள்கை, என் வழி இந்த ரூட்டு தான் அப்படின்னு யாருக்கான கொள்கை குரலாக என்னுடைய இருக்க போது, நான் எந்த கொள்கை அடிப்படையில கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேங்கிற ஒரு தெளிவையோ ஒரு புரிதலையோ இந்த தமிழகத்திற்கு அவர் ஏற்படுத்தவில்லை, அவர் வெளிக்காட்டவில்லை. அதை இன்னும் பூரகமாகவே வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் நாம பார்க்கணும். இந்த மேடையில மாணவர்களுடைய எதிர்காலம் இன்னைக்கு இளம் இளம் மாணவர்கள், அதாவது பள்ளி முடிந்து கல்லூரிக்கு போகிற பல மாணவர்கள் போதையில சிக்கிக்கிட்டு தவிக்கிறத நாம பார்த்துட்டு இருக்கிறோம். கண்கூடா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதே போல நீட் தேர்வுக்கு சில மாநிலங்கள் மட்டும்தான் எதிர்ப்பு குரல் கொடுத்துச்சு, தமிழகம் மட்டும்தான் அதிக அளவுல எதிர்ப்பு குரல் கொடுத்துச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்த வேளையில கடந்த 7 வருடங்கள்ல நீட் தேர்வுல என்னென்ன மோசடிகள்லாம் நடந்திருக்கு, நீட் தேர்வுங்கிறத பத்தி உச்சநீதிமன்றம் மாதிரியான சட்டங்களை வைத்திருக்கிற அந்த இடங்கள்ல இருந்தே இதற்கு கடும் கண்டனங்கள் முளைச்சிட்டு வருது. வினாத்தாள் லீக்கா வருது, நீங்க பிளாங்கா விட்டுருங்க, நாங்க இப்ப உங்களுக்கு பதிலாக எழுதிடுறோம்னு சொல்ற விஷயங்கள் நடந்திருக்கிறதுன்னு நீட் தேர்வு குறித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூதங்கள் கிளம்பி நம்ம அச்சுறுத்தலுக்கு ஆளாகிட்டு இருக்கு. மூணாவதா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பேசப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயம். இந்த கள்ளச்சாராய விஷயத்துக்கு போய் நேரடியா போய் அவர் ஆறுதல் தெரிவிச்சாரு அப்படிங்கிற அதே சமயத்துல அங்கேயும் அவர் பிரஸ் மனிதர்களை சந்திக்கவில்லை, ஊடகவியலாளர்களை சந்திக்கவில்லை. இப்பேற்பட்ட மாணவர்களை கலந்திருக்கும் போது போன வருஷம் பேசிய போது காமராஜரை தெரிந்து கொள்ளுங்கள், அண்ணாவை தெரிந்து கொள்ளுங்கள், அம்பேத்கரை படியுங்கள், பெரியாரை பரிந்து கொள்ளுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவர் இந்த முறை இவங்களையே விட்டுட்டாரு. அதாவது இப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் படிங்கன்னு சொன்ன, புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன தமிழக வெற்றி கழக தலைவருடைய விஜய் அவர்கள் இந்த முறை நாட்டுல நல்ல தலைவரே இல்லை அப்படிங்கிறார். நல்ல தலைவரே இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக தேர்தலில் ஒரு நடந்திருக்கிற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒரு கை கோர்த்து ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறதா இங்க இருக்கிற தமிழக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. மாணவர்கள் கிட்ட நீங்க வைக்கிற கோரிக்கையில நீங்க போன வருஷமே போதைக்கு அடிமையானவங்களா இருப்பாங்க, இல்ல கல்வியில பின்தங்கியவர்களா இருப்பாங்க, அவங்களெல்லாம் கை தூக்கி விடுங்க அப்படின்னு போன வருஷமாவது சொன்ன அந்த நடிகர் விஜய் அவர்கள் இப்ப தலைவர் விஜயா ஆயிட்ட இந்த தருணத்துல நாம எல்லாரும் ஒன்று கூடி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னோ, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு நாம போராடலாம்னோ, நீட் தேர்வு கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்னோ தலைவர் விஜயாக இருப்பவர் சொல்லவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். யாருக்கு அப்படின்னா மாணவர்களுக்கும் மாணவர்களை பெற்ற பெற்றோர்களுக்கும். அந்த கருத்தையும் அவர் சொல்ல தயாரில்லை. சோ கள்ளச்சாராய விஷயத்துல கடும் சொல் வீசுவதற்கு, திமுக அரசை எதிர்த்து விமர்சனம் செய்வதற்கும் அவர் தயாராக இல்லை. நீட் தேர்வு வேண்டாம் என்று வலியுறுத்தி ஒன்றிய அரசை சொல்வதற்கு விமர்சிப்பதற்கும் அவர் தயாராக இல்லை. அப்ப விஜயுடைய நிலைப்பாடு என்ன? இந்த விஜய் நீ போன வருஷம் செய்த கல்வி உதவிகளா இருக்கட்டும், பண உதவிகளா இருக்கட்டும், நகை நட்டு ஆபரணங்கள் போன்ற உதவிகளா இருக்கட்டும், பண குவிப்பா இருக்கட்டும், இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருந்து அவர் செய்த விஷயமா இருக்கட்டும், இதையெல்லாம் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற என்ஜிஓக்களே செய்யற வேலை இது. அந்த என்ஜிஓக்களே இந்த வேலையை செஞ்சிருவாங்க. ஒரு என்ஜிஓ சங்கமாக தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் கட்சின்னு அப்புறம் ஏன் தேர்தல் ஆணையத்துல அவர் பதிவு செய்தார்? பதிவு செய்த பிற்பாடு 2026 தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு இருந்தாக்க 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அவர் வாயே திறக்க மாட்டாரா? அவர் சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, லட்சியம் என்ன, தமிழக மக்களுக்கு என்ன செய்ய போறாருங்கிறத அவர் சொல்ல மாட்டாரா? இதெல்லாம் நேற்றைய தினத்துல விஜயனுடைய விழாவுக்கு போயிட்டு அவர்கிட்ட பரிசுகள் வாங்கிக்கிட்டு போட்டோ எடுத்துட்டு வந்த மாணவர்களுடைய கேள்விகளா இருக்கு. இந்த கேள்விகளுக்கு அவர் பதில் என்ன சொல்ல போகிறார்? ரொம்ப பிராம்ப்டா ரொம்ப அழகா திட்டமிட்டு போன வருடமும் சரி இந்த வருடமும் சரி 234 தொகுதிகள் வாரியாக மாணவ மாணவிகளை பிரித்து அந்தந்த தொகுதிகளில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம்னு வாங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுத்திருப்பதும் வைரத்தோடு கொடுத்திருப்பதும் வைரக்கம்மல் கொடுத்திருப்பதும் சந்தோஷமான ஒரு அரசியல் திட்டமிடலோட காய் நகர்த்துகிற விஷயங்களா இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த அரசியல் திட்டமிடலும் ஒரு வைர நெக்லஸும் வைர மூக்குத்தியும் மட்டுமே போதுமானதா அப்படின்னா ஒரு அரசியல் தலைவருக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு இது போதுமானது அல்ல. இங்க எந்த ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கிற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தா எம்ஜிஆர். ஆனானப்பட்ட எம்ஜிஆரே நடிகர் தானப்பா, அவர் அரசியலுக்கு வந்து ஜெயிக்கலையா? ஆனானப்பட்ட என் டி ராமாராவே அப்படித்தானப்பா, எப்பா அமெரிக்காவிலேயே அப்படித்தானப்பா, இந்திர வந்தது சந்திர வந்தது இந்த சினிமா தான், நம்ம எம்ஜிஆர் வந்ததும் என்டிஆர் வந்ததும் இந்த சினிமா தான் அப்படின்னு பாண்டியராஜன் அவர்களுடைய ஆண்பாவம் படத்துல பாடல் எழுதப்பட்டிருக்கலாம், பாடியிருக்கலாம், நடித்திருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் என்பவர் ஒருத்தர் தான். எம்ஜிஆருக்கு பிறகு அரசியல் கட்சி தொடங்கியவர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல் கட்சிகளோடு இணைந்து ஒரு தொண்டராகவோ அல்லது வட்ட மாவட்ட மாநில அப்படிங்கிற பொறுப்புகள் கொண்டவர்களாகவோ இருந்து ஜெயித்தவர்கள் என்பது மிக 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 குறைவு அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அன்னைக்கு எம்ஜிஆருக்கு இணையான நடிகர் தான் சிவாஜி கணேசன், அவர் ஜெயிக்கல. அப்படின்னாக்க எம்ஜிஆருக்கு இருந்த பலம் என்ன அப்படிங்கிறத தான் நாம இங்க கூர்ந்து பகுப்பாய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். எம்ஜிஆர் திடீர்னு ஒரு நாள் காலையில நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்லல. சரத்குமார் அவர்கள் ராதிகாவை நள்ளிரவு 2 மணிக்கு எழுப்பிச்சு நம்ம கட்சியெல்லாம் கலைச்சிட்டு நம்ம பிஜேபியோட சேர்ந்துடலாமாங்கிற மாதிரி எல்லாம் சொல்லல.
எம்ஜிஆர் அவர்கள் 1940களுடைய கடைசியிலிருந்து 1972ஆம் ஆண்டு வரை தன்னை ஒரு திமுக காரராகவே காட்டிக்கொண்டார். தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கூட திமுகவுடைய ஒரு இயக்கமாகவே, கிளை இயக்கமாகவே பார்த்து கொண்டார். அண்ணா என்னுடைய இதயக்கனின்னு எம்ஜிஆரை சொன்னது அதனாலதான். கலைஞர் என்னுடைய உயிர் நண்பர் அப்படின்னு எம்ஜிஆரை சொன்னது அதனாலதான். அப்பேற்பட்ட முறையில அவருடைய ஒவ்வொரு படங்கள்லையும் அண்ணா பற்றிய வசனங்களும் திமுக குறித்த வசனங்களும் சொல்லி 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 பாடி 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 எம்ஜிஆர் அந்த உயரத்தை தொட்டார். ஒருவேளை எம்ஜிஆர் திமுகவுல இல்லாமலே இருந்து 1972ஆம் ஆண்டு அந்த காலகட்ட சமயத்துல அவர் கட்சி ஆரம்பித்திருந்தால் அவர் ஜெயித்திருப்பாரா அப்படிங்கிற கேள்விக்குறியும் இங்க முன்வைக்கத்தான் வேண்டும். ஏன்னா எம்ஜிஆர் என்கிற ஒரு அற்புதமான, ஒரு அட்டகாசமான, ஒரு அழகான ஒரு மனிதன் எப்படி இருக்கணுமோ அதற்கு உதாரணமாக கதாபாத்திரங்களை வடிவமைத்த எம்ஜிஆர், திமுகவினுடைய சின்னத்தை வைத்துக் கொண்ட எம்ஜிஆர், திமுக காரன் அப்படிங்கிறதை பறைசாற்றிக் கொண்டே நடித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர், அத்தனை பேக்ரவுண்டுகள் இருந்ததுனாலதான் திமுகவை விட்டு அவர் வெளியேறும் போது பொருளாளராக இருந்த, அப்போது திமுக கட்சியினுடைய பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டார். கணக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டு ஒரு அரசியல் செய்ததற்கு பின்னணியில் இந்திரா காந்தி அம்மையாரே இருந்ததாக இன்றைக்கும் வரலாறுகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட சூழலில் அவர் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து 5வது வருடத்தில் அரியணை ஏறினார். ஏறிய அரியணையிலிருந்து ஒருபோதும் இறங்கியதில்லை. உயிர் இருக்கும் வரை அவர் இருந்தார். இது ஒரு சரித்திரம், அவ்வளவுதான். இதை தாண்டி அடுத்தடுத்தாப்புல யார் யாரோ வந்தாலும் கூட, எதெல்லாமோ செய்தாலும் கூட யாரும் ஜொலிக்கவில்லை, ஜெயிக்கவில்லை, ஜெயிப்பிற்கு பக்கத்தில் கூட நிற்க முடியவில்லை எந்த நடிகர்களாலும். இந்த சமயத்துல நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அரசியல் பத்தியே பேசாம மாணவர்களை மட்டுமே, இளம் வாக்காளர்களை மட்டுமே, புதிய வாக்காளர்களை மட்டுமே மையப்படுத்தி வரக்கூடிய அரசியல் என்பது எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. அன்னைக்கும் புதிய வாக்காளர்கள் அப்படின்னு சிவாஜி காலத்திலையும் ஒரு புதிய வாக்காளர்கள் வந்தாங்க. அவங்க எம்ஜிஆரையும் ரசித்தார்கள், சிவாஜியையும் ரசித்தார்கள். ஆனா சிவாஜிக்கு ஓட்டு போடல. இதே போல பாக்யராஜ் அவர்களும் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி என்னாச்சுங்கிறதும் நமக்கு தெரியும். டி ராஜேந்தர் அவர்களும் கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி என்னாச்சுங்கிறதும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி தெரிந்த கதைகள், தெரிந்த சம்பவங்கள் நம்ம தமிழகத்துல நிறையவே நடந்துட்டு இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவர் எதை எடுத்து முன்னெடுத்து அரசியல் செய்ய போகிறார்? திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறாரா? ஒன்றிய தேசாந்திரமான கட்சிகளை நோக்கி அவர் கணைகளை தொடுக்க போகிறாரா? பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிற பி டீமாக விஜய் இருப்பாரா? அப்படித்தான் இருக்கிறாரா? அல்லது பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட தேசியவாத கட்சிகளை எல்லாம் எதிர்த்து போராடக்கூடியவரா? இங்கே மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் என்கிற கணக்கில் எடுத்துக்கொண்டால் உதயநிதிக்கு டஃப் கொடுப்பதற்காக விஜய் இறங்குகிறாரா அல்லது விஜய் இறக்கி வைக்கப்படுகிறாரா? ஒரு பக்கம் ஓட்டுக்களை பிரிக்கிற சீமானும் விஜயும் இதற்காகத்தான் இப்போதே ஒரு மறைமுக பேச்சுவார்த்தையில் இறங்கிவிட்டார்களா? அல்லது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 1990களுடைய மத்தியிலிருந்து நான் அரசியலுக்கு வருவேன், எப்போ வருவேன், எப்படி வருவேன்னே தெரியாதுன்னு கடந்த 3 வருடங்கள் வரை சொல்லிக்கொண்டே இருந்தவர், கட்சியை ஆரம்பிப்பதற்கு ஆட்களை எல்லாம் நியமித்தவர், கூட்டங்களை எல்லாம் போட்டவர், திடீர்னு எனக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னு நேற்று உடல்நலம் சரியில்லாமல் இன்று அறிவித்தது போல ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் பாணியை ஒவ்வொரு படத்திற்கும் முன்பும் ஒரு பரபரப்பை கிளப்புகிற அரசியல் பேச்சுக்களை பேசியே இத்தனை வருடங்கள் ரஜினி வருவாரா மாட்டாரான்னு பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்த தமிழக மக்களுடைய அந்த சிந்தனைகளுக்கு ஒரு கட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் அவருடைய அரசியல் அப்படிங்கிற அந்த பேச்சு ஒவ்வொரு படத்துக்கும் முன்னாடியும் தொடர்ந்துகிட்டே இருந்ததுங்கிறத பாட்ஷா படத்திலிருந்து சமீபத்திய ஜெயிலர் படத்துக்கு முன்பு வரை இதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். சோ விஜயினுடைய அரசியலும் ரஜினியினுடைய அரசியல் போலவா? ரஜினி வருவேன் வருவேன் வருவேன்னு சொல்றது போல இவரும் வருவேன் வருவேன் வருவேன்னு சொல்லி தன்னுடைய சினிமா மார்க்கெட் வேல்யூவை உயர்த்தி கொள்வதற்காகத்தான் இது மாதிரி எல்லாம் செய்யறாரா இப்படிங்கிற கேள்விகள் மாணவர்கள் மத்தியில இப்ப கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவர் ஏன் 234 தொகுதியா பிரிச்சு கொடுக்கிறாரு? இவர் ஏன் மாணவர்கள் கிட்ட நீங்க எல்லாம் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு? அரசியலுக்கு மாணவர்கள் வருவது இதுதான் புதுசா? இந்த உலகத்திலேயே மாணவர்கள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறத விஜய் தான் சொல்றாரா? இல்ல, பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்திலேயே இளைஞர்கள் பக்கம் போகணும்னு கல்லூரி கல்லூரியாக ஏறி பிரசங்கம் செய்தவர், பிரச்சாரம் செய்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. இந்திய அரசியல் வரலாற்றுல பார்த்தோம்னாக்க சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் வெள்ளையனுக்கு எதிராக போராடியதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. காங்கிரஸ் பேரியக்கம் தமிழகத்துல ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயத்துல திராவிட இனத்தோட சிலிர்ப்போட சிங்கம் போல கர்ஜித்து வந்த இளைஞர் கூட்டமும் ஒண்ணு இருக்கு. அந்த இளைஞர் கூட்டத்துலதான் அந்த தேதிக்கு இருந்த கலைஞர், நெடுமாறன், மதியழகன் போன்றவர்கள் எல்லாம் இருந்தாங்க, வளர்ந்தாங்கிறதும், கலைஞருடைய காலத்திலையும் பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்திலையும் மதியழகன் நெடுஞ்செழியனுடைய காலத்திலையும் கூட இளைஞர்களை நோக்கிய அரசியல் நடந்ததுங்கிறதையும் நம்மளால மறுக்கவோ மறைக்கவோ மறக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜய் அவர்கள் 2026ங்கிறது ரொம்ப கிடையாது சாமி. இந்த 6 மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 மாசத்துல 2024 முடிஞ்சிரும். இன்னும் 12 மாதங்கள் தட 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 தடன்னு பறந்து போயிடும். 2026 தேர்தலை நோக்கி நம்ம தமிழகம் காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு நான் யாரு, நான் ஏன் கட்சியை ஆரம்பிச்சேன், என்னுடைய கட்சியினுடைய கொள்கை இதுதான், நான் இந்த மக்களுக்காக போராட போறேன், இந்த மக்களுக்காக போராட போறேன், இந்த மக்களுடைய நலன், இந்த தமிழ்நாட்டினுடைய உயர்வுக்கு இதெல்லாம் தேவையா இருக்கு, பொருளாதாரம் வலுவடையணும்னாக்க இதெல்லாம் காரணமா இருக்கு, இதெல்லாம் நான் பண்ண போறேன்னு உங்க மனசுக்குள்ளார இருக்கிற கொள்கைகளா இருந்தாலும் சரி, இல்ல இனிமே மனசுக்குள்ளார கொள்கைகளை வைத்துக்கொண்டு இதைத்தான் கொள்கையா சொல்லணும்னு அறிவிச்சாலும் சரி, இதையெல்லாம் சொன்னால்தான் இளைஞர்கள் மக்கள் எல்லாருமா சேர்ந்து விஜய் பக்கம் நிற்பதற்கு ஒரு புதிய அரசியல் வந்துருச்சு அப்படின்னு. புதிய அரசியல் தலைவர்கள் இங்கே முக்கியம் இல்லை. அரசியல் தலைவர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. புதியதொரு மாற்று அரசியலை நீங்கள் முன்வைத்தால்தான் ஜெயிக்க முடியும் என்பது விஜய்க்கு யாராவது சொன்னா நல்லா இருக்கும். புஸ்ஸி ஆனந்த் அவர்களே கூட, அவர்தான் இங்க கூடவே இருக்கிறாருன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களே கூட இந்த கருத்தை விஜய் அவர்களுக்கு சொல்லட்டும். இங்க நாட்டுல நல்ல அரசியல் தலைவரே இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காம இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், நல்ல அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. காலம் சொல்லியிருக்கு, சரித்திரம் சொல்லியிருக்கு, வரலாறு இன்னமும் எழுதி கொண்டேதான் இருக்கிறது. வரலாற நாம யாரும் மாற்ற முடியாது. தஞ்சாவூர் தேசத்தை ஹுமாயூன் ஆட்சி செய்தான்னு நம்ம சொல்ல முடியாது. சோழ தேசத்தை பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். பாண்டியர்கள் காலத்துலதான் சோழ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில ராஜராஜ சோழன் கட்டினான்ட்டு எந்த வரலாறையும் யாரும் திரித்து சொல்லவே முடியாது. அது இன்றைய செய்தி, நாளைய வரலாறு. அதனால விஜய் அவர்கள் தன்னுடைய சித்தாந்தம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். தவிர இங்கே அரசியல் தலைவர்கள் தேவையில்லை. ஒரு தனிநபர் தலைவராக இருந்து அவரை துதிபாட வேண்டிய கேவலமான அரசியல் இனி வேண்டாம். மாற்று அரசியல் என்ன? விஜய் மாற்று அரசியலுக்குள் இறங்கினால்தான் மக்கள் மாற்றி வாக்களிப்பார்கள். அப்படி சென்றால்தான் விஜயின் பாதை புதிய பாதையாக இருக்கும். இல்லாட்டினா வருஷா வருஷம் தளபதி நடிகர் விஜய் அவர்கள் பரிசு கொடுக்கிற ஒரு விழாவாகத்தான் இந்த வைரத்தோடு வைரக்கம்மல் மாணவ மாணவிகள் விழா நடந்துகிட்டு இருக்கும். இது எந்த ஒரு பலனையும் விஜய்க்கு தராது. விஜய் புஸ்ஸி ஆனந்த் அந்த கூட்டணி இதை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய், உங்க அரசியல் என்ன? நீட் தேர்வை ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
நேரடியா மக்களை சந்திச்சு எப்போ பேச போறீங்க? கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. பத்திரிகையாளர்களை நீங்க எப்ப சந்திக்க போறீங்க? உங்க கொள்கை என்ன? கோட்பாடுகள் என்ன? உங்கள் இலக்கு என்ன? உங்களுடைய கோல் என்னென்ன விஷயங்கள்? இதையெல்லாம் சொன்னாதான் தலைவா நீங்க தலைவா. வணக்கம்.